Hello friends, welcome to my channel. எப்பயும் ஒரே மாதிரியான variety rice ரெசிபிஸே ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது செஞ்சு பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நம்ம எப்பயும் செய்கிற தக்காளி சாதம், தயிர் சாதம், லெமன் சாதத்துலேருந்து ரொம்பவே வித்தியாசமாக சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். குழந்தைகள்லேருந்து பெரியவங்க முடிக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுருக்கீங்க. குக்கர் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. எண்ணெயும் நெய்யும் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துருக்கேன். சோம்பு பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், கூட ஒரே ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துருக்குறேங்க. அது கூடவே நட்சத்திர சோம்பு ஒன்று, கூட ரெண்டு ரோஜா மொக்கு சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு முந்திரி சேர்த்துக்கலாங்க. இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா செவந்து பொன்னரமாக வர அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டே வறுத்துக்கலாங்க. நம்ம சேர்த்துன சீரகம், சோம்பு, முந்திரி நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா சின்ன துண்டு கல்பாசியாக ரெண்டு துண்டு கல்பாசி சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாக சேர்த்துற வேண்டாங்க, கசப்பு வந்துடும். ரெண்டே ரெண்டு துண்டு கல்பாசி மட்டும் சேர்த்துட்டு நல்ல பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் ரெண்டு எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நான் காமிச்சிருக்க மாதிரி கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான புதினால க்ளீன் பண்ணி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் இந்த புதினாவை இந்த வெங்காயத்தோட நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். புதினால லைட்டாக சுருங்கி வரட்டும். புதினா எல்லாம் லைட்டாக சுருங்கி வர அளவுக்கு இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறமா இது கூட ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் மிளகாய்த்தூள், அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கூட அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா இதெல்லாம் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் சாம்பார் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கிற நான், நீங்கள் அதுக்கு பதிலாக தனி மிளகாய்த்தூளும் சேர்த்துக்கலாம். இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. இந்த மிளகாய்த்தூள் வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் கூடவோ குறைவோ சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா காஞ்ச பட்டாணி ஒரு ஏழு மணி நேரம் ஊற வச்சுருக்கேங்க. ஊற வச்சுட்டு ஒன்றரை கப் அளவுக்கு இதில் சேர்த்துருக்கிறேன். நான் இன்றைக்கி பட்டாணி சேர்த்துருக்கிறேன். நீங்கள் பட்டாணிக்கு பதிலாக எந்த காய்கறி வேணாலும் சேர்த்துக்கலாங்க. இது கூட இந்த பட்டாணிக்கு தேவையான உப்பும் ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி புதினா pattani pulao செய்கிறனால நான் இன்றைக்கி பட்டாணி சேர்த்துருக்கிறேன். நீங்கள் இந்த புதினா கூடவே நீங்கள் வேறு எந்த காய் காலிஃப்ளவரோ இல்லை கேரட் பீன்ஸ், உருளைக்கிழங்கு இல்லை குட்டி குட்டி சோயா, நீங்கள் எது விருப்பப்படுறீங்களோ அது எது வேணால் சேர்த்துக்கலாம். பட்டாணியோட அந்த மசாலா நல்லா கலந்ததுக்கப்புறமா குக்கருக்கு ஒரு மூடி போட்டுடலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இது வேகட்டும். அந்த டைமில் நம்ம இந்த புலாவுக்கு தேவையான மசாலா அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு கட்டு அளவுக்கு புதினா எடுத்திருக்கீங்க. இன்றைக்கி நான் ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்திருக்கிறேன். ரெண்டு ரெண்டு டம்ளர் அரிசிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு புதினா போதுமானதாக இருக்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக க்ளீன் பண்ண புதினா இலையை இந்த மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம்.
அடுத்தது அது கூட ரெண்டு தக்காளி, மீடியம் சைஸ் நாட்டு தக்காளி ரெண்டு எடுத்துருக்கு, நாலாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். ரெண்டு டம்ளர் ரைஸுக்கு ரெண்டு ரெண்டு தக்காளி போதுமானதாக இருக்கும். ரெண்டு தக்காளி சேர்த்துட்டு அது கூடவே காரத்துக்காக மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. ஏற்கனவே நம்ம சாம்பார் மிளகாய் தூள் சேர்த்துருக்குறோம். அதுக்கு தகுந்த அளவுக்கு காரத்துக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் பச்சை மிளகாய் சேர்த்துட்டு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ரெண்டு ஏலக்காய், மீடியம் சைஸ் பட்டை, சின்ன துண்டு பட்டையாக ஒரு மூணு பட்டை இது கூட சேர்த்துக்கலாங்க. கடைசியாக இது கூட ரெண்டே ரெண்டு கிராம்பு மட்டும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு கூட ஒரு நாலு பல்லு பூண்டு சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம இது நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. நான் தண்ணி சேர்க்கல, தண்ணி சேர்க்காம தான் அரைச்சிருக்கேன். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. பட்டாணி இந்த மசாலாவோட சேர்ந்து ஒரு கால் தட்டத்துக்கு நல்லா வெந்து வந்திருக்கும். இது ஒரு டைம் நல்லா கலரி விட்டு எடுத்துக்கலாங்க. நல்லா கலர்னதுக்கப்புறமா இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தா அந்த புதினா விழுது அது கூட சேர்த்துக்கலாம். புதினா விழுது மட்டும் சேர்க்கணுங்க, தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. புதினா விழுது சேர்த்துட்டு இந்த மசாலாவோட நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க. ஒரு டைம் நல்லா கலந்ததுக்கப்புறமா நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே பட்டாணி சேர்த்துனதுக்கப்புறம் உப்பு சேர்த்தணும். இப்போ புதினா விழுது சேர்த்துனதுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு இது ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு மூடி போட்டுருவோங்க. லோ ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சு ஒரு மூடி போட்டுருவோம். நம்ம சேர்த்த எண்ணெயில் சைடில் பிரிஞ்சு வரணும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பாருங்கள், நம்ம சேர்த்த எண்ணெயில் நல்லா சைடில் பிரிஞ்சு வந்து நம்ம எல்லாமே பச்சையாக தான் அரைச்சி சேர்த்துருக்குறோம். அதோட பச்சை மணம் மாறி நல்ல ஒரு வறுப்பட்ட மணம் வருது. இது ஒரு டைம் நல்லா கலரி விட்டுட்டு இப்போ இது கூட நம்ம ஊற வச்சுருந்த அரிசியை சேர்த்துக்கலாங்க. நான் எப்பயும் சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற பொன்னி புழுங்கல் அரிசி தான் எடுத்துருக்கிறேன். ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருந்தேங்க. நீங்கள் சாப்பாட்டுக்கு எந்த அளவுக்கு ஊற வைப்பீங்களோ அதே மெத்தடில் செஞ்சுக்கோங்க. நான் ரெண்டு டம்ளர் அரிசிக்கு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். நீங்கள் உங்கள் வீட்டில் சாப்பாட்டுக்கு எந்த அளவுக்கு தண்ணி சேர்ப்பீங்களோ அதே அளவு தண்ணி சேர்த்துனா போதுமானதாக இருக்கும். நீங்கள் பாஸ்மதி அரிசி எடுத்தீங்கன்னா ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி சேருங்க. ஜீரக சம்பா அரிசி எடுத்தீங்கன்னா ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி சேருங்க, போதுமானதாக இருக்கும். நம்ம அரிசியை ஏற்கனவே வதக்கி வச்சிருந்த மசாலாவோட சேர்த்து நல்லா கலந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி கலரி விட்டுக்கலாங்க. கலர்னதுக்கப்புறமா இந்த அரிசிக்கு தேவையான அளவு தண்ணி, அரிசி ஊற வச்சிருந்தோம் இல்லைங்களா, அந்த தண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டு உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. காரம் அந்த டைமில் பத்தலாம், நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கொஞ்சம் கரம் மசாலாவோ இல்லை மிளகாய்த்தூள் எது வேணால் சேர்த்துக்கலாம். எனக்கு எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. இப்போ இதுக்கு ஒரு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நான் சாதத்துக்கு யூஸ் பண்ணுற அரிசி யூஸ் பண்ணனால நான் சாதத்துக்கு மூணு விசில் விடுவேன். அதே மாதிரி மூணு விசில் வச்சு எடுத்து எடுத்துக்கலாம். இப்போ விசில் வந்து ப்ரெஷர் ரிலீஸ் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான pudina pattani pulao ரெடி. நீங்கள் இதை lunch box ரெசிபியாக குழந்தைகளுக்கு கொடுத்து விட்டீங்கன்னா கண்டிப்பாக காலியாக தாங்க வரும். ரொம்ப டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குன்னு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சுவையான pudina pattani pulao ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.